அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர்லேருந்து ஜோதிடர் ஏஎஸ். சிவகுமார். நம்ம இன்னைக்கு பார்க்குறது விருச்சிக லக்னம் பலன்கள். விருச்சிக லக்னத்திற்கு லக்னம் முதல் 12 பாவங்கள் என்ன விதமான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக லக்னத்துக்கு முதல் பாவக பலன்கள். ஜாதகர் அவசரக்காரர், எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர். அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையும் அவசர அவசரமாக செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டு அவருக்கு. ஜாதகர் ஒல்லியான தோற்றமுடையவர். சற்று தசை மூடி உருளையான உடல், இது போன்ற தோற்றமும் அவருக்கு இருக்கும். எதையுமே தெரிந்தவர் போல் தோற்றம் கொண்டவர். பேச்சில் வல்லவர்கள், விரைவாக பேசுவார்கள், பிறரையும் பேச வைப்பார்கள். பிறரை பற்றி நகைச்சுவையாகவும் கிண்டலுடன் தன் பேச்சை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவார். அப்படின்னா அடுத்தவங்களை இமிட்டேஷன் பண்ணி, அந்த ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்கள பற்றி இமிட்டேஷன் பண்ணி பேசுறது, அது போன்ற விஷயங்கள் அவங்க செய்வாங்க. போட்டி விளையாட்டுகளில் கலந்து கொள்ள ஆர்வம், குறுக்கெழுத்து போட்டி இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடாக இருக்கும். முன்கோபி, திட்டமிட்டே தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த நினைக்கக்கூடிய நபர் ஆவார். துப்பறியும் தன்மை, சந்தேக குணம். ஜாதகருக்கு அந்தரங்க வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நெருங்கி பழகும் நண்பர்கள் தவறான வழியில் சென்றால் அவரை கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து அதை உணருமாறு செய்வார். இளமையில் வறுமையில் கஷ்டப்படுவார். அப்பா பிள்ளை, அப்பா புகழ் பாடுவார். வீட்டில் என்ன பண்ணுவார், அப்பாவோட புகழை பாடிக்கொண்டே இருப்பார், அப்பாவோட பெருமையை சொல்லிக்கிட்டே இருப்பார். இல்லைன்னா தன்னுடைய குலப்பெருமையை பேசுவார். பிறருக்கு கஷ்டமான வேலையாக இருக்கிற விஷயம் இவருக்கு ரொம்ப எளிமையாக தெரியும். அடுத்தவங்களுக்கு கஷ்டமான வேலைன்னா இவருக்கு வந்து அது ரொம்ப எளிமையாக தெரிந்துவிடும். இவருடன் பழகும் நபர்கள் எச்சரிக்கையாக பழக வேண்டும். பொறாமை குணம் உள்ளவர். அதை விட்டுட்டார் அப்படின்னா இவர் தான் மனிதருள் ஒரு மாணிக்கமாக வாழக்கூடிய தகுதி உண்டு. தன்னுடைய குற்றத்தை மறைத்து விடுவார், பிறர் குற்றத்தை அம்பலப்படுத்தும் தன்மையுடையவர். இவரை நண்பராக அமைத்து கொண்டால் தேவைப்படும் நேரத்தில் உண்டான பயன் அவர்களுக்கு கிடைக்கும்.
விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் பாவக பலன்கள். ஜாதகருக்கு மருத்துவ குணம் இருக்கும். அமானுஷ்ய அறிவு அதிகம் கொண்டவர். பிற்கால வயதில் பொருளாதார வாழ்க்கை நன்றாக இருக்கும். விருச்சிக லக்னத்தார் ஜோதிடம் கற்றுக்கொள்வது சிறப்பு. மறைபொருளை கற்று உணரும் ஆற்றல் உடையவர்கள். நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல மக்கள் அமைவார்கள். தேவைக்கு மட்டும் பணம் கிடைக்கும். ஆனால் பணம் முடக்கமோ அல்லது பண பற்றாக்குறையோ உங்களுக்கு இருக்காது. வீண் செலவு செய்யும் எண்ணம் அவர்களுக்கு இருக்காது. ஆனால் யார்ட்டையாவது பொருளை கொடுத்து இழந்து விடுவார்கள். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றவர்களுடைய பணம் இவர் கைக்கு வந்து சேரும். எப்போதும் வருமானத்தை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பார்கள். குடும்பத்தை தொழிலை விட்டு விலகி வித்தியாசமாக பொது வேலை செய்வார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை தொழிலெல்லாம் வந்துட்டு பொது சேவையை ஒரு வேலையாக செய்வார்கள். பங்குச்சந்தை செய்யாத விருச்சிகமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக லக்னக்காரங்க பெரும்பாலும் இந்த பங்குச்சந்தை வர்த்தகத்தில் அதிகம் ஈடுபடுவாங்க. பங்குச்சந்தை ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆனால் லாபம் சிறிதாகத்தான் கிடைக்கும். அதை நம்புனாங்கன்னா பெருசாக மாற்றிக்கொண்டு நஷ்டம் அடைவார்கள். ஒரே சமயத்தில் 2 LIC போடும் தன்மை உடையவர். மியூச்சுவல் ஃபண்ட், சகாய நிதி, போஸ்ட் ஆஃபீஸ், அந்த பத்திரங்கள்லாம் இருக்குங்களா, போஸ்ட் ஆஃபீஸ் பத்திரங்கள், ஃபிக்ஸட் டெபாசிட் போன்றவற்றில் முதலீடு செய்யக்கூடிய விருப்பம் உள்ளவர். கண் சார்ந்த பிரச்சனை அவருக்கு வரும். அடுத்ததாக விருச்சிக லக்னத்துக்கு மூன்றாம் பாவக பலன்கள். அஞ்சல் வழி கல்வி உண்டு. 2 விதமான வாகனம் வைத்திருப்பார். 3 சொத்து அல்லது 3 பத்திரம் உள்ள சொத்து கிடைக்கும். ஒரே சொத்தாக இருக்கும், ஆனால் அதுக்கு 3 பத்திரமாக இருக்கும். வாடகை வீடு இருந்தால் அடிக்கடி இடமாற்றம் நடக்கும். ஓரிடத்தில் நிலையாக வசிக்க முடியாது. சகோதர சகோதரி இருப்பார்கள், ஆனால் ஒற்றுமை குறைவாகத்தான் இருக்கும். இவருடைய கொள்கை செய்கை உடன் பிறந்தவர்களுக்கு பிடிக்காது. உடன் பிறந்தவர்களுடைய கொள்கை செய்கை இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு அர்த்தம். சகோதரர்களை விட இவர் புகழ் அதிகம் பெறுவார். மாமனாரால் பகை ஏற்படும், ஆனால் மாமனார் சொத்துக்கள் அவருக்கு கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக லக்னம் நான்காம் பாவக பலன்கள். சொத்து அமைவதில் தாமதம் உருவாகும். அம்மா இளையவர் அல்லது அம்மா இளமை மாறாத தோற்றமுடையவராக இருப்பார். இளையவராக இல்லை அப்படின்னா அந்த முதுமை வயதிலும் இளமை போன்ற தோற்றம் அவருக்கு இருக்கும். தாய்க்கும் வருமானம் வரும். தாய் தொழில் செய்ய உதவி செய்வார்கள். அம்மா வாயில அடிக்கடி மரணம் சம்பந்தமான வார்த்தைகள் அடிக்கடி வந்துடும். அன்னையின் ஆதரவு ஜாதகருக்கு குறைவாக இருக்கும். பெற்றோருடைய ஆதரவுகளை எதிர்பார்க்காமல் சுயமாகவே முன்னேறுபவர்கள்.
உறவினர்கள் ஆதரவு குறைவாகவே இருக்கும். கல்வியில் தடை, ரொம்ப பெருசாக படிக்க வச்சாங்கன்னா கல்வியில் தடை இருக்கும். அதை தாண்டி படித்தாங்கன்னா சிறப்பான ஒரு படிப்பு உண்டு. அதிக பள்ளிக்கூடங்கள் மாறி மாறி படிப்பார். குறைஞ்சது ஒரு 3 பள்ளிக்கூடமாவது மாறி படிக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். ஆரம்ப கல்வி ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில் தான் இருக்கும். 10ஆம் வகுப்பில் சராசரி மதிப்பெண், எதிர்பார்த்த மதிப்பெண் அவங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அந்த மதிப்பெண் அவருக்கு கிடைக்காது. கல்வி நிலை சரியில்லை என்றாலும் தொழில் நிலையில் நன்றாக முன்னேறுவார். சொந்த வீடு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் வாஸ்து குறைபாடாக இருக்கும் அல்லது பழைய வீடாக இருக்கும். 50 வயதுக்கு மேல் வசதியான வீடுகள் அமையும், வசதியான வண்டி வாகனங்கள் அமையும். சிறு வயதில் வீடு அமைந்தால் அரைகுறை வீடாக நிற்கும். அது சரியான முறையில் கட்டப்படாது, ஏதோ ஒரு வீட்டு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். கட்டிடம் கட்டவோ அல்லது அந்த கட்டிடத்தை ஆல்ட்ரேஷன் செய்கிற மாதிரியோ கண்டிப்பாக இருந்துடும். இவங்க அடிக்கடி ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. விவசாயம் செய்யும் எண்ணம் உண்டு. சிலருக்கு அந்த விவசாய நிலங்கள்லாம் கூட இருக்கும். நெல், எள்ளு, அடுத்து பூமிக்கு கீழ் விளையக்கூடிய பொருட்கள் இவங்க விவசாயம் பண்ணலாம், நன்கு வளரும். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் பாவக பலன்கள். ஜாதகர் அதிர்ஷ்டமுடையவர். தெய்வ கடாட்சமும் குருநாதர் அருளும் நிறைய கிடைக்கும். காதலிக்கும் தன்மையுடையவர். கவிதை, கற்பனை, பாட்டு ஆர்வம் இருக்கும். பரிசு பெறும் யோகமுடையவர். தடையுடன் கூடிய உயர்கல்வி இருக்கும். உயர்கல்விக்கு தடை இருக்கும். எந்தவித துறை சார்ந்து படித்தாலும் கொஞ்சம் தடை இருந்தாலும் மேற்கல்வி படிச்சிருவார் எப்படியே கஷ்டப்பட்டு. மருத்துவம், ஜோதிடம், ஆசிரியர் பணி, மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். அல்லது இது சார்ந்த நண்பர்கள் அவங்களுக்கு இருப்பாங்க. குழந்தைகள் பிரச்சனை இருக்கும். பெரும்பாலானோருக்கு பெண் குழந்தை அல்லது ஆண் குழந்தை ஏதாவது ஒன்று குழந்தை இருக்கும். 2 குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தைகள் வந்து என்னென்னா நல்லா படிக்காது, இல்லைன்னா குழந்தைங்களால் அவங்க மன வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா 2 குழந்தை எப்படின்னா 2 பெண் அல்லது 2 ஆண் இந்த மாதிரி அமையும். இந்த குழந்தைகளால் கடைசி காலத்தில் பயன் உண்டு. குழந்தைகள் கடைசி வரை இவரை காப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த ஜாதகருக்கு முதல் குழந்தை பிறந்த பின்புதான் பணவரவு நன்றாக இருக்கும். குலதெய்வம் இவங்களுக்கு ஒரு 50 கிலோமீட்டர் அளவில் தான் பக்கத்தில் இருக்கும், பக்கத்திலே இருக்கும். ஆனால் குலதெய்வ வழிபாடு தாத்தா காலத்தில் வந்து தடைப்பட்ட குலதெய்வமாக இருக்கும். குலதெய்வம் ஆண் பெண் இரண்டும் இருக்கும், அல்லது 2 இடத்தில் கோவில் இருக்கும், 2 இடத்துல கோவில் இருக்கலாம். குலதெய்வம் இடம் மாறி வந்ததாக இருக்கும்.
குலதெய்வ கோவில் அருகில பெரிய மரம் ஒன்று இருக்கும். தாத்தா வழியில் காணாமல் போனவர்களோ அல்லது 2 திருமணம் செய்தவர்களோ இருப்பாங்க. ஒரு நாளாச்சும் அவங்க தாத்தா வழியில் ஒருத்தர் காணாமல் போய் மீண்டும் வீடு வந்து சேருவார். அடுத்ததாக விருச்சிக லக்னத்திற்கு 6ஆம் பாவக பலன்கள். ஜாதகர் உத்தியோகம் செய்வார், தொழில் செய்வார். முதலில் உத்தியோகத்துக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு, பிற்பகுதியில் தொழில் செய்யும் அமைப்பு கூடியவர். எதையும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உடையவர். இதுவே இவருக்கு எதிரியாகும். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகிறதுனால இதுவே அவருக்கு எதிரியாகும். கடன் இருக்கும், அது நீண்ட காலத்திற்கு இருக்கும். ஒரு நாளேனும் அந்த தலைமறைவான வாழ்க்கை அப்படின்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் போகாத விருச்சிகமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்கள் காவல் நிலையம் வரை சென்று அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வழக்கு இல்லாத விருச்சிகம் இல்லை என்று சொல்லலாம். வழக்கில் வெற்றி பெறுவார், ஆனால் வழக்கில் ஜெயிச்சிருவார். அப்படி நடக்கவில்லை என்றால் அவர் வக்கீல், டாக்டர், போலீஸ் இது போன்ற துறையில் இருப்பார்கள். இவர்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பார்கள். இரத்தம், நரம்பு, அந்த உடம்புல வர கட்டி, தீப்புண் சார்ந்த நோய்கள் வரும். ஹிரண்யா, விரைவாதம் போன்றவை அவங்களுக்கு நோயாக வரும். மரத்தில் ஏறினாங்கன்னா மரமே கீழே முறிஞ்சு கீழே விழுந்துருவார். அந்த அளவுக்கு அவருக்கு அமைப்பு இருக்கும். இந்த மரங்கள்னால அவருக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் வந்து தேவையற்ற மரங்களை கடத்தி அதில் பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. குடும்பத்தில் கடனால் பிரச்சனை வரும். மனதிற்கு பிடித்த மனைவி. அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் பாவக பலன்கள். மனதிற்கு பிடித்த மனைவி அமைவார். மனைவிக்கு கல்வி அறிவு இருக்கும். படிப்பு இல்லாத மனைவி, ஆனாலும் அறிவில் முதிர்ச்சி அதிகம். மனைவியின் குடும்பத்தால் அவமானம் அடையாத விருச்சிக ராசி இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க அவமானப்படுத்திடுவாங்க. மனைவி சிக்கனமானவராக இருப்பார். பொறுப்புடன் மனைவி எல்லாவற்றையும் வெற்றிகரமாக சமாளித்து விடுவார். வாழ்க்கை துணை இவருக்கு பயப்படுவார். இல்லைன்னா இவர் போய் அவங்களுக்கு பயப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடல் நலக்குறைவு ஏற்படும். இவருக்கு மனைவி பணிவிடை செய்வார். திருமணத்திற்கு பின்பு தான் இந்த லக்னக்காரர்கள் யோக பலன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு. திருமண தாமதம் அல்லது திருமணம் நடக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனையை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். திருமணத்தில் ஒரு மன குறைவு நிச்சயம் இருக்கும். திருமண சமயத்தில் விருச்சிகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நிறைய விரயங்களை சந்திச்சிருவாங்க. தேவையில்லாத செலவெல்லாம் கல்யாணத்தில் பண்ணிடுவாங்க. பெண் வாடிக்கையாளர்கள் அதிகம் அவங்களுக்கு வருவாங்க. பெண் நண்பர்களும் அதிகமாக இருப்பாங்க.
கூட்டு தொழில் சிறப்பு உங்களுக்கு. கூட்டாளிகளால் இவர்களுக்கு உதவி கிடைக்கும். கூட்டாளிகள் இவர்களுக்கு உதவுவார்கள். இவர் அவர்களை ஏமாற்றுவார், அவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள். பார்த்துங்க, இவர் தான் அவங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அவங்க வந்து இவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. அடுத்ததாக விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் பாவக பலன்கள். உயில் சொத்து அல்லது பரம்பரை சொத்து ஏதாவது ஒன்று இவருக்கு இருக்கும். ஜாதகருக்கு ஏதாவது ஒரு தீய பழக்கம் உண்டு, அல்லது உயில் சொத்தை பிரிக்கும் போது அந்த ஜாதகர் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். இல்லைன்னா பத்திரத்தில் பிரச்சனையாயிரும். அவங்க வச்சிருக்கிற அந்த பத்திரத்தில் பிரச்சனையாக இருக்கும். நல்ல ஆயுள் பலம் உடையவர்கள், ஆனால் நீரினால் கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்கும். ஒரு முக்கியமான விபத்திலிருந்து கண்டத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்ததாக விருச்சிக லக்னத்திற்கு 9ஆம் பாவக பலன்கள். தந்தை தாயார் ஊரில் வாழ்வார். ஆறு அப்பாவோட தந்தை அம்மாவோட ஊரில் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தையோட வாழ்வு சிறப்பில்லை, அல்லது தந்தையோட வாழ்றதுக்கு இவருக்கு கொடுப்பனை இருக்காது. தந்தை இருந்து ஓரிடத்தில் நிற்காமல் உழைத்து கொண்டே இருப்பார். தந்தைக்கும் ஒரு தீய பழக்கம் அல்லது ஒரு அவப்பெயரை சந்திச்சிருவார். கெட்ட பெயர் ஒரு காலத்தில் வரும். தந்தை ஆதரவு இருந்தாலும் கூட அதனால் பெரிய பயன்கள் இல்லை. தந்தை வழியில் மன பாதிப்பு அடைந்தவர் இருப்பார்கள். சூரியன் ஜாதகத்தில் பலன் குறைந்தால் சிறு வயதில் தந்தையை இழக்க நேரிடும். இது நல்லா கவனிக்கணும். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சூரியன் வந்து நெகட்டிவான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா சின்ன வயசுலேயே தந்தையை விட்டு பிரிஞ்சிடணும், இல்லைன்னா தந்தையை இழக்க நேரிடும். தந்தை ஆயுள் குறைபாடு, உயிரோடு இருந்தால் ஜாதகருக்கு அதனால் தொல்லைகள் தான் ஏற்படும். ஜாதகரின் குழந்தைகள் வெளிநாடு செல்லும், இவரும் வெளிநாடு செல்லும் யோகமுடையவர். தீர்த்தஸ்தல யாத்திரை செல்வார். அதிக ஆன்மீக நாட்டம் இருக்காது. நவகிரக வழிபாடு செய்வதில் விருப்பமுடையவர். தீட்சை பெறுவதில் அதிக ஆர்வம், ஆனால் முறையாக தீட்சை எடுக்க மாட்டார்கள். மந்திர உபதேசம் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி கொண்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு மந்திர உபதேசம் பயன்படுத்தி கொண்டே இருப்பாங்க. முறையான ஆசானிடத்தில் மந்திர உபதேசம் எடுக்க மாட்டார். யோகா, யாகம் செய்வது இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். சங்கம், இயக்கம், ஏதாவது ஒரு இயக்கத்தை நடத்துறது இது போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கும். பொதுவாக ஜாதகருக்கு சீரான முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்கும். மற்றவர்களுக்கு இவர் உதவி செய்து இவரின் உதவி பெற்றவர்கள் இவரை நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. அது போன்ற நிலை தான் அவருக்கு உருவாகும். ஆனால் இவர் அடுத்தவங்களுக்கு எதிர்பார்ப்புடன் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்ததாக விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் பாவக பலன்கள். உணவு தொழில் சிறப்பாக இருக்கும். அரசு சார்ந்த தொழில்கள் சிறப்பாக இருக்கும். கான்ட்ராக்டு, மருத்துவம், சுரங்கம், எண்ணெய், பெட்ரோல், கறிக்கடை, எலக்ட்ரானிக்ஸ் இல்லை எலக்ட்ரிக் பொருட்கள் விற்கலாம். அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள், பண்ணைகள், விவசாயம், மீன் பண்ணைகள், வாகனம், செங்கல் சூளை, மணல் குவாரி முதலிய தொழில்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காவல்துறை, ரசாயன பொருட்கள், இந்த டையிங் இருக்கு இல்லையா, கெமிக்கல் டையிங், கெமிஸ்ட்ரி, மருத்துவம், இது போன்ற தொழிலில் அவங்க ஈடுபடுவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தொழில் வந்து உங்களுக்கு நிரந்தர தொழிலாக அமைந்துவிடும். அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் பாவக பலன்கள். மூத்த சகோதரருடன் சேர்ந்து தொழில் செய்யும் யோகம். ஆனால் பின்னாடி பிரச்சனை வரும். அவங்க பங்காளிகளோட கூட சேர்ந்து தொழில் செய்வாங்க. சகோதர வழி உறவுகளை சேர்ந்து தொழில் செய்வாங்க. கடைசியில் தொழிலை அவர்கிட்ட விட்டுட்டு இவர் வந்துடுவார். அதனால் ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சிருவார். சித்தப்பாவின் ஆதரவு கிடைக்கும். திடீர் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஆனால் அதில் சிக்கிவிடுவார். ஜாதகரின் எண்ணங்கள் நிறைவேறும். நண்பர்களால் உதவியும் கிடைக்கும். அவங்களால் அவமானமும் ஏற்படும். இவருடைய நண்பர் ஒருவருக்கு துர்மரணம் ஏற்படும். அடுத்ததாக விருச்சிக லக்னம் 12ஆம் பாவக பலன்கள். அதிக பிரயாணம் செய்வார். அதனால் லாபம் உண்டு. பிரயாணம் செஞ்சுட்டே இருப்பார்னு அர்த்தம். வேலைக்காக தொழிலுக்காக பிரயாணம் செய்து கொண்டே இருப்பார் அப்படின்ற அர்த்தம். விரயங்கள் அனைத்துமே ஆதாயத்துடன் இருக்கும். திடீர் என்று வெளிநாட்டு யோகம், மனைவியுடன் செல்வார். இரண்டாவது குழந்தைக்கு வெளிநாட்டு யோகம் அதிகம் உண்டு. சுகமான தூக்கம் இருக்கும். தூக்க பிரியர். சாப்பிட்டவுடன் தூக்கம் வரும். மனைவி தன் பெண் இரண்டாவது குழந்தைக்காக விட்டு கொடுப்பார். அவரோட மனைவி தன்னோட இரண்டாவது பெண் குழந்தைக்காக எதாக இருந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு ஏற்படும். கட்டாயம் கடைசி காலத்தில் ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கும். சொத்து பணத்தை வச்சுட்டு தான் அவங்க இறப்பாங்க. மரணம் மிக இனிமையானதாக இருக்கும். இதுவரை 12 பாவங்களை பற்றி பார்த்தோம். அடுத்து பெயர்கள் எப்படிலாம் அமையலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்து என்ற பெயரிலோ, மண் சார்ந்த பெயரோ, கலை சார்ந்த பெயரோ, அன்பு சார்ந்த பெயரோ, தமிழ் சார்ந்த பெயரோ, தேகம் சார்ந்த பெயர்களோ, கார்த்திக், சந்திரன், சிவன் சார்ந்த பெயர்கள், இது போன்ற பெயர்கள் அவங்களுக்கு அமைஞ்சதுன்னா அவங்க வாழ்க்கையில் உயர்வை கொடுப்பார்கள். இவர்களுக்கு நன்மை தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 9.
நன்மை தரும் கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன், வெள்ளி. நன்மை தரும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை, தை, மாசி, பங்குனி, வைகாசி, ஆவணி. இந்த மாதங்கள்லாம் அவருக்கு நன்மை கொடுக்கும் மாதங்கள். ஜாதகருக்கு நன்மை தரும் ராசி லக்னக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க, மீன ராசி மீன லக்னக்காரங்க, ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்க, சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க. இது போன்ற நபர்கள் இவர்கள் வாழ்வில் வந்தால் இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை அவங்களுக்கு கிடைக்கும். இது விருச்சிக லக்னத்தின் பலன்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.